Hallelujah, praise the Lord. இன்றைக்கான ஒரு அருமையான வேத வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 13 படிக்கலாம் பாருங்க. அங்கே தாவீதினுடைய சங்கீதமாக இருக்கிறது பாருங்க. தாவீதினுடைய முக்கியமான ஒரு நல்ல கேரக்டர் உங்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்மளுடைய ஊழியத்துல இந்த யூடியூப் சேனல் வழியாக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்களுக்கு, இல்லை நம்ம சபையில இருக்கிறவங்களுக்கு, இல்லை நம்ம ஊழியத்துல ஏதோ விதத்துல கூகுள் மீட்லேயோ ஃபேஸ்புக்லையோ ஏதோ விதத்துல இணைந்து நம்மளுடைய இதில் ட்ராவல் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு அழகாவே நான் இந்த தாவீதை பற்றி சொன்ன விஷயங்கள் நிறையவே தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, தாவீது பாருங்க, நம்மளை மாதிரி ஈஸியாக வந்து கவலைப்பட ஆரம்பிப்பார், பயப்பட ஆரம்பிப்பார், ரொம்ப டிப்ரெஷனில் போவார், விரக்தியில போவார், தேவனே கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு புலம்ப ஆரம்பிப்பார். ஆனாலும் ஒரு இடத்துல பாருங்க, அவர் நன்றி செலுத்தி நீங்க தான் எனக்கு எல்லாம் சொல்லி உணர்ந்து விசுவாசத்தை பெருக்கி கடைசியில தீர்க்கமா எனக்கு தேவன் எல்லாத்தையும் செய்து முடிப்பார் என்று சொல்வார். லாஸ்ட்ல அவர் முடிச்சிட்டாரு என்று சொல்லி முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கேரக்டர் தான் தாவீது. இந்த இடத்துல அதே போலதான் 13ல பாத்தீங்கன்னா நிறைய முதல்ல வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அதுல 3 பாருங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். எதனாலும் தேவன்கிட்ட போய் கேட்கறதுலோ புலம்புறதுலையோ தப்பு கிடையாது. ஆனா எந்த தீமைக்கும் அவர் காரணம் இல்லை, பிசாசு தான் காரணம். அவர் தான் நமக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியுங்கிற ஒரு ஆங்கிள் போகணும். ஆல்சோ நம்ம இப்ப பிள்ளைகளா இருக்கிறோம், தாவீதை விட இப்ப மேலான உடன்படிக்கையில புதிய உடன்படிக்கையில இருக்கிறோம் அப்படிங்கிறதை மறந்துட வேண்டாம். அதுக்கடுத்து இங்க என்ன சொல்றாரு, நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அப்படின்னா ஏதோ வெளிப்புறமா இருக்கிற கண்களை சொல்லலைங்க, உள்ள இருக்கிற ஆவிக்குரிய மனிதனுடைய கண்களை இன்னும் எனக்கு தெளிவுபடுத்துங்க. இதைத்தான் பவுலும் பாருங்க நமக்காக ப்ரேயர் பண்றாரு எபேசியர்ல பாத்தீங்கன்னா. ஏன்னா இந்த தெளிவு வரும் பொழுது நம்மளை சுற்றி எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும், எவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும், அங்க நம்ம மாம்ச கண்ணை கொண்டு பார்க்கும்போது எல்லாமே நெகட்டிவா தெரியும். ஆனா உள்ள இருக்கிற அந்த ஆவி மனிதனுடைய அந்த ஆவிக்குரிய கண்ணை திறந்து பார்க்கும்போது கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பதையும், நமக்கு எதிராக வருகிறவர்களை விட நம்மோடு இருக்கிற தேவன், அவரோடு இருக்கிற தேவ தூதர்கள் அதிகமா இருப்பதையும், ஒருவரும் நம்ம கை வைக்க முடியாதுங்கிறதையும், நமக்காகவே தேவன் போராடி கொண்டிருக்கார் என்பதையும், நமக்கு மாத்திரமே வெற்றி என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட அந்த ஆவிக்குரிய கண்களை திறந்து விடுங்க. அப்பதான் அந்த மரணத்துக்கு நான் காப்பாற்றப்படுவேன். ஏன்னா அந்த மாம்ச கண்ணை கொண்டு பார்க்கும் போதெல்லாம் எல்லாமே நெகட்டிவா தான் தெரியுது. ஆனா ஆவிக்குரிய கண்ணை கொண்டு திறந்து பார்க்கும் பொழுது எனக்காக என் தேவன் ஏற்படுத்தியிருக்கிற எல்லா நன்மையான விஷயங்களையும், எதிரிகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தாவே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் அப்போ பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், ஆகவே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு.
அப்படியாக என்ன பண்றாரு, கண்களை தெளிவாக்குன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து லாஸ்ட்ல 5ல பாருங்க, உங்களுக்கு அதே இதுல நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நீங்க ரட்சிக்கும் இருதயம் களி கூறும். களி கூர்ந்துச்சா? எஸ். 6, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அப்படின்னா என்ன? அவர் எனக்கு செஞ்சிட்டார். அப்ப பாருங்க, கண்கள் திறக்கப்பட்டுட்டாலே அங்க வெற்றி வந்துடும். அதனாலதான் எபேசியர் 1ல பாருங்க, பவுல் நமக்காக ஜெபம் பண்றாரு. எங்க அப்படின்னா 19ல பாருங்க, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவையே நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அப்படி சொல்லிட்டு அவர் உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அதாவது என்னுடைய அந்த உள்ளான ஆவிமுடைய கண்களை திறந்து விட்டு தேவன் எவ்வளவு பெரியவர், என்னை எவ்வளவா நேசிக்கிறார், அவருடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரத்தை அறிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. அப்ப கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும், எனக்கு எதிராக எது வாய்க்காதுன்னு தெரியும், என்னோட அவர் போராடுறதுனால எனக்கே ஜெயம் என்பதை தெரியும், எப்பேற்பட்ட கோலியாத்தா இருந்தாலும் நான் முறியடிக்க முடியும் என்பதை தெரியும். இப்ப நீங்களும் கடைசியில தாவீதை போல என்ன சொல்லுவீங்க? கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை பாடுவேன் என்று சொல்லி. ஆமென். ஆகவே இன்றிலிருந்து இப்படி ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு என்னோடு ஜெபிக்கிற ஒருவருக்கும் இப்பொழுது மனக்கண்கள் திறக்கப்படட்டும் அப்பா. அவங்க சூழ்நிலைகளை விட நீர் பெரியவரா இருக்கிறங்கிறதை அறிந்து வெற்றி எடுக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.